தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே பாபநாசம் சக்தி சினிமாஸ் திரையரங்கில் திரையிடப்பட்ட கோட் திரைப்படத்தை காண வந்த விஜய் ரசிகர்கள் பாலாபிஷேகம் செய்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிப்பில் உருவாகியுள்ள the greatest of all time என்று அழைக்கக்கூடிய கோட் திரைப்படம் உலகம் முழுவதும் சுமார் ஐந்து ஆயிரம் திரையரங்குகளில் இன்று திரையிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் அமைந்துள்ள நானூற்று ஐந்து இருக்கை வசதிகளை கொண்ட சக்தி சினிமாஸ் திரையரங்கத்தில் ஒன்பது மணிக்கு சிறப்பு காட்சியாக இந்த திரைப்படம் வெளியானது. இதனையொட்டி விஜய் மக்கள் இயக்கத்தினர் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக திரையரங்கின் வெளியே தாரை தப்பட்டைகள் முழங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். நடிகர் விஜயின் பிளக்ஸ் பேனர்களுக்கு பாலாபிஷேகம் செய்து தங்களது மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்தி வருகின்றனர். திரையரங்கத்தின் கவுண்டர்களில் டிக்கெட் ஒன்று முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும் ரசிகர் மன்றம் சார்பில் நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஒன்றிய, நகர, மாணவர் அணி, இளைஞரணி மற்றும் தொண்டர் அணியினர் செய்திருந்தனர்.